ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தர்பூசணி பழம். தர்பூசணி பழத்தில் வந்து சில நபர்கள் வந்து தப்பான செய்தியை வந்து பரப்பியிருக்காங்க. எப்படின்னா வந்து அது வந்து ஊசி போட்டு கலர் வர வைக்கிறாங்க, அப்படி பரப்பியிருக்காங்க. நீங்களே பாருங்கள், இது வந்து இயற்கையாக உள்ளதாங்க. ஒவ்வொரு பழத்துக்கும் ஒவ்வொரு கலருங்க. அதில் வந்து அந்த தர்பூசணி பழத்துக்கும் ஒரு பல கலருங்க, வேறு ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு ஜாதிக்கும் அதுலேயும் பல ஜாதி இருக்குது தர்பூசணி பழத்தில். அது வந்து ஒவ்வொன்றும் லைட்டாக இருக்கும் கலரு, அப்புறம் டார்க்காக இருக்கும். தயவு செய்து விவசாயிகள் வாழ்க்கையை வந்து கெடுக்காதீங்க. அவங்க பொழப்புகளை வந்து மண்ணில் போட்டுற தயவுசெய்து. இந்த பாருங்கள், இந்த பழத்தை பாருங்கள். இது வந்து கள்ளிப்பழம் சொல்கிறது. இந்த பழம் உள்ளே எப்படி இருக்கும்? இது வந்து ஊசி போட்டா பழக்கம் வைக்கிறா? நீங்களே சொல்லுங்கள். இந்த பழம் ஒரு கலராக தான், அது ஒரு கலராக இருக்குங்க. நீங்களே பாருங்கள். அந்த பழத்துக்கும் ஒவ்வொரு இயற்கையான மருத்துவ குணம் இருக்குது, இயற்கையான கலர் இருக்குது. அதுதான் இந்த பாருங்கள், என்ன கலரில் இருக்கும் பாருங்கள். இதுக்காக ஊசி போட்டு பழுக்குது. அதே மாதிரி நவாப்பழத்துக்கும் இதே மாதிரி தான். நீங்கள் நவாப்பழம் சாப்பிட்ருக்கீங்களா? நவாப்பழத்துலையும் கையை வந்து கை வச்சா அந்த கலர் வரும். தயவுசெய்து இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க.